Hello மக்களே, பிக் பாஸோட முதல் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிடுச்சு. வழக்கம் போல் வெள்ளிக்கிழமை என்ன சூஸ் பண்ண சொல்லுவாங்க, யார் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சூஸ் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதில் ரெண்டு ஒஸ்ட் பர்ஃபார்மர்ஸை சூஸ் பண்ண சொல்ல எல்லாரும் கிட்டத்தட்ட சாண்ட்ராவையும் திவ்யாவையும் சொல்கிறாங்க. இதில் வியன்னா வினோத்தையும் விஜய் பார்வதி ரம்யாவையும் சொல்கிறாங்க. திவ்யா வந்து கனியை சொல்கிறாங்க. இவ்வளோ தான். மற்ற எல்லோரும் சேமாக சாண்ட்ராவையும் திவ்யாவையும் தான் சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அந்த ப்ரோமோ அப்படி தான் போகுது. ஆனால் இதில் நேற்று எபிசோடு பார்த்ததில் ஒன்று மட்டும் தெரியுது. ஆனால் சாண்ட்ராவுக்கு சரியான அடி இருக்குது வீக்கெண்டில். அது மட்டும் இல்லாமல் கனிக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். நேற்று கனி பண்ணது சுத்தமாக பிடிக்கல, எனக்கு பிடிக்கல. ஏன்னா அவங்க வந்து உள்ளே ஒன்று பேசிட்டு வெளில ஒன்று செய்கிறாங்க. அது அந்த டீம்மேட்ஸுக்கு சாதகமாக செய்கிறாங்களா இல்லை அவங்க மேலே இருக்க பாசத்தில் செய்கிறாங்களான்னு தெரில. ஆனால் அவங்க அவங்க டீமோட கோஆப்ரேட்டே பண்ண மாட்றாங்க. ஏதாவது பிரச்சனைனா அதை அங்கேயே சொல்லலாம், அங்கே சொல்லாமல் ஃபஸ்ட்டு அவங்க டீமாக பேசும்போது ஒத்துக்கிட்டு அப்புறம் அங்கே வேலை செய்யும் போது நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன், நான் வந்து நல்லவ அப்படின்ற மாதிரி ஒரு வேஷம் போடுற மாதிரி இருக்குது. இது எனக்கு தெரிஞ்சு வீக்கெண்டில் அட்ரஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நேற்று எபிசோட் பார்க்கும்போது எனக்கே ஷாக்காக இருந்தது, என்ன கனி வித்தியாசமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. ஏன்னா அப்படி தான் இருந்தது. நேற்று விஜய் பார்வதி பண்ணது நல்லா இருந்தது, கனி பண்ணது நல்லா இல்லை. அது மட்டும் இல்லாமல் விக்கல்ஸ் விக்ரமுக்கு விக்கல்ஸ் விக்ரமுக்கு சாண்ட்ரா மேலே, திவ்யா மேலே, விஜய் பார்வதி மேலே சரியான வன்மம் இருக்குது. அதை காட்டிக்கிட்டே இருக்கார் இந்த வாரம் ஃபுல்லாக. அதுவும் ஓவராக போகுது. நேற்றுலாம் ரொம்ப ஓவராக போச்சு, எனக்கு ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்றது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்படி தெரிஞ்ச சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.